செய்யற மாதிரி வீடியோ எடுத்து போடுறாங்க, ஹெல்ப் பண்ற மாதிரி போட்டோ எடுத்து போடுறாங்க. இது சரியான்னு கேட்குறீங்க. எப்படி நான் இதை எடுத்துக்கிறது?
ஒரு விஷயத்தை கொடுத்து இன்னொன்று எடுக்கிறது அப்படிங்கிறதுக்கு பேர் பிசினஸ். லிட்டரலா கேபிஒய் பாலாவும் ஆக்டர் லாரன்ஸும் தான் பண்ணிட்டு இருக்காங்க.
அது மூலம் நாலு பேர் அவங்கள பார்த்து பிரபலம் அடைகிறாங்கன்னா அடைஞ்சிட்டு போட்டுமே, எது மூலமாவது ஒரு உதவி வந்து கிடைக்கட்டுமே. ஆ ஒரு பொண்ணு வந்துட்டு எங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு வந்துட்டு ஃபீஸ் கட்டணும், உதவி செய்யுங்கன்னு கேட்கும்போது ஸ்கூலுக்கே போய் உதவி செய்யறாப்புல. ஏன் இதே மாதிரி தான் வந்துட்டு அண்ணன் கோபிநாத் வந்துட்டு ஒரு பன்னெண்டு பேருக்கு மேபி அத்லெட் நினைக்கிறேன், அந்த பசங்களுக்கு வந்துட்டு ஃபீஸ் கட்டலை அப்படின்னு சொல்லும்போது காலேஜ்ல இருந்து ஒரு பிடி மாஸ்டர் கூப்பிடுறாருன்னு சொல்லி டேரக்டா போய் ஃபீஸ் கட்டிட்டு வந்திருக்காரு. மேபி அந்த காலேஜ் கூட ஆவடி சரௌண்டிங்ஸ்ல இருக்கான்னு என்ன தெரியல. இதையும் ஒரு யூடியூப் சேனல்ல தான், ஒரு அவார்ட் ஷோல தான் கோபிநாத் அண்ணனை முன்னிறுத்தி இந்த மாதிரி பேசப்படுது. ஃபீஸ் கட்டின பசங்களும் நிக்கிறாங்க, ஃபோன் பண்ணி கூப்பிட்ட பிடி மாஸ்டரும் நிக்கிறாரு. அப்போ இதெல்லாம் பார்க்க உங்களுக்கு எப்படி தெரியுது? ஐயோ அந்த பிள்ளைங்களை மேலே ஏற்றி அவமானப்படுத்துறாங்களே, அசிங்கப்படுத்துறாங்களே அப்படின்னு தோணுதா? ஐயா இதை நம்ம டிசைட் பண்ணக்கூடாது, இது அவங்களுடைய விருப்பம். நீங்க எதற்கு அதில் போய் மூக்க நுழைக்கிறீங்க? இதுதான் என் கேள்வி. அது மூலமாவது அவங்களுக்கு ஒரு உதவி வந்து கிடைக்குது இல்லையா? அதை தான் நீங்க பார்க்கணுமே தவிர ஐயோ வீடியோ எடுத்து போட்டு அவங்க ஃபேமஸ் ஆகுறாங்க, ஆயிட்டு போட்டுமாப்பா, ஆயிட்டு போட்டுமே, ஊர் ஊரா சுத்தி அதை வீடியோ போட்டு ஃபேமஸ் ஆகுறாங்க. அதனால யாருக்காவது பலன் இருக்கா? இல்ல. பல லட்சங்கள் சம்பாதிக்கிறாங்க இல்லையா? அவங்க கிட்ட போய் நீங்க கேட்கணும் இல்லையா?
ஹெல்ப்புங்கிற ஒரு விஷயத்தை கொடுத்து பப்ளிசிட்டிங்கிற ஒரு விஷயத்தை எடுக்கிறாங்க. அதுக்கு இந்த பிஹைண்ட்வுட்ஸ் மாதிரியான கார்ப்பரேட் சேனல்ஸ் எல்லாம் கூட அவங்க கூட இருக்கு.
ஹம்பிள் ரெக்வஸ்ட், நான் உங்ககிட்ட ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிறேன், இந்த மாதிரி உதவி செய்யறவங்க எல்லாம் எட்டி மிதிக்கணும்னு ஆசைப்படாதீங்க. அதற்கு பிறகு யாருமே வரமாட்டாங்க சார் முன்னாடி.